அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை, எழுநூற்றி எண்பத்தி ஆறு வசிய முறை. இது வந்து ஒரு எந்திரமாக நாம் வரைய போகிறோம். அந்த எந்திரத்தை எப்படி வரையணும், எதில் வரையணும், எந்த கலர் பேனாவால் வரையணும், வரைஞ்ச அப்புறம் என்ன பண்ணணும், எந்திரத்துக்கு பின்னாடி என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெள்ள தெளிவாக நான் இந்த பதிவில் சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு முதல்ல கிடைக்கும். இந்த பதிவில் கொடுத்துருக்கிற எந்திரத்தை வந்து பிளெயின் ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரையணும். நீங்கள் விரும்புகிற நபர் உங்களுக்கு கிடைக்கணுன்னாக்கா நாங்கள் சொல்கிற முறைப்படி செய்யுங்க. உங்கள் கணவர் சரியில்லை, உங்கள் பக்கம் வளைச்சி போடணுன்னாக்கா இந்த முறையை பண்ணுங்கள். ஒரு தலை பட்சமாக லவ் பண்ணுறவங்க இந்த முறையை பண்ணுங்கள். ஒரு தலை பட்சமாக யாரையாவது விரும்புகிறீங்கனாக்கா இந்த முறையை கையாளுங்க, நிச்சய வெற்றி கிடைக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்தது. பல பேர் வெற்றி பெற்றிருக்காங்க, பல பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. நீங்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பதிவு செஞ்சுருக்கோம். பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இந்த எந்திரத்தை நீங்கள் எப்போ வரையணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா டைம் இருக்குது. எந்த நாள் வேணும்னாலும் வரையலாம். ஆனால் டைம் இருக்குது. காலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சிடணும். அதுக்கப்புறம் வரைஞ்சால் பலன் தராது. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் சூரியன் உதயமானதுக்கப்புறம் சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ளே சாயங்காலம் இதை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல புதைச்சிருங்க. உடனே பலன் உங்களுக்கு அன்றைக்கே கிடைச்சிரும். எந்திரத்தை வரைஞ்சி முடித்த உடனே உங்களுக்கு பலன் கிடைக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், ஆறு கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. எழுநூற்றி எண்பத்தாறு ஃபுல்லாக நிரப்பணும். எப்படி நிரப்பணும்னாக்கா லெஃப்ட்லேருந்து ரைட்டு, அதுக்கப்புறம் கீழேயும் லெஃப்ட்லேருந்து ரைட்டு நிரப்பின அப்புறம் எந்திரத்துக்கு பின்னாடி நீங்கள் பெயர்கள் எழுதணும். அதாவது நீங்கள் விரும்புகிற நபரோட பேரை முதல்ல போட்டு அது கீழே ப்ளஸ் போட்டு அது கீழே உங்கள் பேரை நீங்கள் எழுதணும். இப்படி எழுதி முடிச்ச அப்புறம் இந்த எந்திரத்தை மடித்து நாங்கள் சொன்ன முறை முறை வீடுங்களில் பூந்தொட்டி இருந்தால் பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம், அல்லது வெளியே எங்கேயாவது கொண்டு போய் கால்படாத இடமா பார்த்து புதைக்கலாம். எந்திரத்துக்கு பின்னாடி எழுத வேண்டிய பெயர் ஃபஸ்ட்டு நீங்கள் விரும்புகிற நபரோட பேர், அது கீழே ப்ளஸ் போட்டு அதுக்கப்புறம் உங்கள் பேரை போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அன்றைக்கே உங்களுக்கு ரிசல்ட் நூறு சதவீதம் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.